ஆனால் ஏழு ஆறாண்டு தானே கடந்து அப்பால வாராங்களே
கடந்து வேலையிலே
எம்பெருமா மாயவன் துணை கொண்டு ஏழு ஆறுகள் ஏழு வனங்கள், இந்த வனங்களை எல்லாம் கடந்து வர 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 அப்படியே உன்னுடைய எம்பெருமா மாயவன் மறைஞ்சிட்டார்.
வணங்கள். வர வர ஆமா.
ஏஞ்சாமி,
ஓ,
அந்த வயசானவர் வந்தால் காணோம்.
அந்த கிழவன் எங்க இதுல தான் போனேன். நேற்று வாரம் சனிக்கிழமை மணிக்கு போனேன்னு நினைக்கிற, வரவே காண.
நேத்து வாரமா?
நேற்று வாரம் போயிட்டு நீ தான் வந்திருப்பாரு இருக்குது. ஆமா,
அதான கேட்டேன், காணுமே.
இதில் தான் போனாரு, காணுமே.
ஏஞ்சாமி, கொஞ்சம் விசைய நடங்களை போய் பார்க்கலாம்.
நான் நீ இந்த காலை வச்சுக்கிட்டு கோணக்காலை வச்சுக்கிட்டு விசையா நடக்கிறத இருக்கிறது நடக்கிறதுக்கே கிடக்குது. நீ விசையா வேற நடக்க சொல்ற.
சரி சரி, உங்களால முடிஞ்ச மாத்திரம்.
புள்ள வர வேண்டான்னு சொன்னா கேட்டியா? புள்ள வர வேணும் வேணும்னு என்னையும் போட்டு தாக்கு.
ஐயோ முண்டக்கிறோம், இதுக்குத்தே வீட்டுலயே கிடங்குன்னு சொன்னேன்.
நான் கண்டேன்
ஏதாவது கேட்கறீங்களா?
பக்கமா இருக்க போனதையும் புள்ள வர வாங்கிட்டு வந்துடலாம்னு நான் புறவுக்கு வந்தேன். இவ்வளவு தூரம் நடப்பீன்னு எனக்கு எப்படி தெரியும்?
இப்படி வர வர வரத்தானே அந்த ஏழாறு கிடந்துதான் வந்து கொண்டிருக்கிற போது அந்த வண்ணவன் தேவி இருவர் ரெண்டு பேர்களும் அந்த வனத்துல வரும்போது வெய்யேறாது வெய்யேறாது
ஏய் ஏய் தாமரைந்தாரும் மாறே வையாறு வையாறு
அந்த அணியே வெந்தெறிஞ்சு வெந்தெறிஞ்சு காந்ததுங்கோ அங்க காந்ததுங்கோ.
ஐயோ வேகாதோ வேகாதோ வையாரிலே வையாரிலே
ஐயோ வெய்யேறிலே வெய்யேறிலே
வெந்தெறிஞ்சோ வெந்தெறிஞ்சோ காணாலிலே காணாலிலே.
ஓடி
ஆஹா
அல்ல ஓடி துள்ளு ஓடி எங்க துள்ளு ஓடி
அம்மா துள்ளு ஓடி ஓடி
அக்கினியா காந்திரதே காந்திரதே
அங்கே துள்ளு ஓடி அல்லு ஓடி அல்லு ஓடி ஓடி
பகவானங்கே துள்ளு ஓடி துள்ளு ஓடி
அக்கினியா காந்தம் போடி காந்தம் போடி
அந்த காந்தம் போடி இந்த காரம்
மாறாரே
அண்ணா, என்ன வர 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 பிடிக்கே நினைக்கிறீங்க?
ஓ நீ போற புள்ளவாரம் வாங்குற விரியத்துல புகை கலப்பிக்கிட்டு நான் நடக்க முடியலையே. அடி கண்ணே வார்த்தையா தாமரே, ஐயோ தாமரே, எனக்கு நடந்து வந்தோ நடந்து வந்தோ கால்கள் ராண்டு கால்கள் ராண்டு
வரி வரியே இருக்குது. ஆமா
தாமரே நத்தங்காட்டி நத்தங்காட்டி நோகுதாடி நோகுதாமோ.
பெண் எனக்கு நடந்து வேண்டும்,
ஆஹா
நடந்து வந்த கலேந்த
தாமரையே கால்கள் ராண்டு கால்கள் ராண்டு
ஐயோ பாபானத்தை கேட்டியே நத்தங்கட்டி நோகுதடி நோகுதடி.
தாமரே தாமரே நான் வீசி வந்தோ வீசி வந்த கைகள் ராண்டு கைகள் ராண்டு
அடடே கைகளேண்டு கைகளேண்டு
தாமரே விரலும் பார்த்து விரலும் பார்த்து நோகுதாமோ நோகுதாமோ.
ஐயோ வீசி வந்தோம், வீசி வந்த கையேந்து கையேந்து
தாமரையும் பத்தி கைகள் ராண்டு கைகள் ராண்டு.
ஓஹோ விரலும் பத்தி விரலும் பத்தி நோவுதாடி எனக்கு நோவுதாடியே.
எனக்கு நடந்து வந்தோ கால்கள் ரெண்டு அம்மா எனக்கு நத்தங்கட்டி நோகுறாது நத்தங்கட்டி நோகுறாது.
நத்தங்கட்டி நோகுறது பெண்ணே எனக்கு நத்தங்கட்டி நோகுறது.
தாமரை நான் வீசி வந்தோ கைகள் ரெண்டு
ஐயோ ஐயோ
பெண்ணே எனக்கு வேறாலும் பத்து நோகுதம்மோ வேறாலும் பத்து நோகுதம்மா.
ஐயோ சாமி, ஐயோ உங்களுக்கு இது வந்த கைய ரெண்டு இப்ப வர வர வேறலும் பத்து நோகுறது விரலும் பத்து நோகுதுன்னா
அமரே நடந்து நடந்து வந்து நடந்து வந்து எல்லாம் வலிக்குது கால் கையெல்லாம்.
வலிக்கு எவத்துக்கு
இங்கே ஐயோ அம்மனே முன்னையே வளைஞ்சு கிடக்குது, வச்சா வளைச்சு விட்றாது.
எவத்துக்கு இல்லை, எவத்துக்கு வலிக்குதுங்க?
இல்லை பக்கமாக இன்னும் தூரவா?
இல்லே, தொடர்ந்து வந்த காலம் தொடையும் முன்னா நோகுதுனே ஐயா.
ஆமா என்ன கம்மனே நீ நசுக்குன்னு வச்சா வலிக்குது.
இல்லை முழங்காலுக்குலேருந்து மேலையா கீழையா? வலிக்குதா? நசுக்குனா எச்சா வலிக்குமா?
ஆமா இன்னும் எவ்வளவு தூரம் போகணும்?
ஏனுங்க நான் அம்மனத்தை கண்டனுங்க.
அம்மனத்தையா?
இந்த நான் இடத்த கண்டேன். நான் என்ன இதுக்கு முன்னால் போயிட்டு வந்திருக்கிறேன்னா எனக்கு எப்படி தெரியும்?
தாமரை போனது இன்னும் தூரம் போகணுமா?
போனா தெரியுமுங்க.
தாமரை எனக்கு வயிறு வாசிக்குதம்மா.
கிழிஞ்சது கிருஷ்ணகிரி.
தாமரை என்னோட வான்கொடுமை செய்யுது, வான்கொடுமை செய்யுது.
பழையாதான பச்சை இட்லியெல்லாம் வாங்கியாந்து கொடுத்தா தின்னு போட்டு
ஐயோ இப்போ பசிக்குது. நான் இல்லை ஒரு மாத்திரம் சாப்பாடு சாப்பிட்டுன்னு வச்சுக்கோ, அப்புறம் கொஞ்சம் கூட உங்க உறவுக்கு வந்துடுவேன்.
எங்க போறது? இல்லே வார போது அதுக்குத்தான் வேண்டாம். வீட்டில் இருந்தா வேத்தா குடிச்சுக்கலாம், பசியானா சாப்பிடலாம். அனிப்பெண்டுக பனிப்பெண்டுகள் இருக்கிறாங்க, என்ன வேணும்னு கேட்டாலும் கொண்டாந்து கொடுப்பாங்க. அதையெல்லாம் நான் இவ்வளவு சொல்லி கேட்காம இருக்கேன். பொண்டாட்டி சொன்னா கேட்கணும் பார்த்துக்குங்க. கேட்காம வந்து இந்த அத்தவன கானகம் ஆரோக்கியமான வனாந்தரத்துல வந்து எனக்கு வயிறு வசிக்குதுன்னு நான் எங்க போட்டு?
ஐயோ இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் வீட்லயே இருந்திருப்பேன். இங்க கூட்டிக்கிட்டு வந்து தாமரை என்னதான்
ஓ எங்க அப்ப எங்க போச்சுன்னு அந்த புத்தி
அப்ப வயிறு நம்பி இருந்தது, நினைக்காம விட்டுட்டேன். இப்போ வயிறு வசிக்குதே.
பசிக்குதா? அதாங்க
எங்காலும் ஊர் உலகமாக இருந்தால் கோய குளத்துல சோடு ஏதாவது தழுகு சோறு எது வாங்கிட்டீங்களா?
எங்க போறது? இந்த வனாந்தரத்துல வந்து எங்க போறது?
நான் ஒன்றும் இல்லையா? வெயிலாகவும் இருக்குது.
ஏன் நரிகிரி வந்தார் வந்து.
என்ன இங்கே நரி இருக்குதா? ஏன் தாமரை நீ நரி இருக்குதா?
இப்படியாக இந்த 7 ஆறுகள் கடந்து 7 வனங்களை கடந்து வருகின்ற பொழுது ஒரே வெயில் வேனலாக இருக்கிறது.
கடந்து இருக்குது.
இந்த வெயில்ல வர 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 தருமனானவர்கள் தானே நடக்க முடியலையே பெண்ணே தாமரே. எனக்கு இந்த வனாந்தரத்துல வர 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 ஐயோ ஆனே நல்ல ஆன நல்லா அடி நெருஞ்சி முள்ளு நெருஞ்சி முள்ளு
அடியே வெண்ண நெறிஞ்சி முள்ளு நெறிஞ்சி முள்ளு.
அடிக்க
ஆஹா
அடிக்காரை குத்து வடி குத்துவடி.
அம்மா ஆனே நல்லா ஆனே நெறிஞ்சி முள்ளு நெறிஞ்சி முள்ளு.
ஐயோ நெருஞ்சி முள்ளு நெருஞ்சி முள்ளு.
அடிக்காலே அடிக்கால குத்து அம்மா குத்து அம்மா
குதிரை நல்லா
ஆஹா
குதிரை நல்லா நெருஞ்சி முள்ளு நெருஞ்சி முள்ளு
ஐயா நெரிஞ்சி முள்ளு நெரிஞ்சி முள்ளு
புதியாரை
ஆஹா
தாமரை குதிங்காலே குத்து தடி குத்துதடி.
அம்மா குதிரை நல்லா குதிரை நெறிஞ்சி முள்ளு நெறிஞ்சி முள்ளு
ஐயோ நெருஞ்சி முள்ளு நெருஞ்சி முள்ளு
அங்கே குதிங்காலை குதிங்கால குத்து அம்மா குத்து அம்மா ஆஹா
பெண்ணே வேகாதே
அடியே
வேகாதோ வெய்யடி வெய்யடி
தாமரை வெய்ய மவைய அம்மா
வெந்தெறிஞ்சே
ஆஹா
வெந்தெறிஞ்சி காந்து வரி காந்து வரி
அம்மா வேகாதோ வேகாதோ வெய்ய மவைய அம்மா
அது வெய்யடி வெய்யடி.
வெந்தெரிஞ்சோ வெந்தெரிஞ்சோ காணே மகானே அம்மா
ஐயோ எனக்கு அல்லு ஓடி
ஆஹா
அல்லு ஓடி இது துள்ளு ஓடி துள்ளு ஓடி
அம்மா துள்ளு ஓடி துள்ளு ஓடிவா
அக்கினியா
ஆஹா
அக்கினியா காந்து தடி காந்து வரி.
அம்மா அல்லு ஓடியே அல்லு ஓடியா துள்ளு ஓடி துள்ளு ஓடியா
துள்ளு ஓடி துள்ளு ஓடி.
எனக்கு அக்கினியா அக்கினியா காந்து தடி காந்து தடிவா தாமரை
ஐயோ போதுங்களா? ஏன் சாமி இந்தாங்க இந்தாங்க ஏன்றதுல வைங்க காலு மேல.
தாமரை என்ன தாமரை எனக்கு நெறிஞ்சு முள்ளு கனகத்திலே எனக்கு அடிங்கால குத்துதடி அடிங்கால குத்துதடி.
ஓ அப்படியா? எவட்டிங்க அப்படி உடச்சிக்கிட்டே நடந்தோம்.
உடச்சி உடச்சி புண்ணாகி போச்சு.
போச்சுங்களா?
ஏம்மா இன்னும் தூர போகணுமா? இன்னும் தூர போகணுமா?
ஏனுங்க நமக்கு தெரியாதுங்க, இந்த நமக்கு தெரியாதுங்க, போனா தான் தெரியும்.
ஏன் உனக்கு தெரியுது இல்லை? இந்த வெயில்ல ஆனை நெறிஞ்ச முள்ளு குதிரை நெறிஞ்ச முள்ளெல்லாம் காலை குத்துது.
ஐயோ ஐயோ ஐயோ
இன்னும் இன்னும் போகலாமுங்கிறையே. இல்லை தாமரே இன்னும் அங்கே போகிறதா?
இல்லை எனக்கு இந்த
நான் நல்லா வரலப்போ, நொறுங்க குத்துது,
வள்ளியா வள்ளியா
வயிறு பசிக்குது.
வயிறு பசிக்குதா? மணி 1 இன்னைக்கு.
ஒன்னா
இடையில வேணும்னா காப்பி கொண்டாந்து வச்சிருக்கிறாங்க, குடிச்சுங்க 2 டம்ளர் சேர்.
யாரும் வேண்டாம், சும்மா அதே வருது.
இந்த மல்லு வருமா? நான் தான் இருக்கிற இடங்க, ஒருத்தர் இல்லையாச்சு.
ஆமாம், அஞ்சாறு ஊர் சந்தை இருக்குது, யார் இருக்கிறாங்க?
அப்புறம் என்ன? அதானு கேட்டேன்.
போலாமா?
போலாமுங்களா?
கொஞ்சம் கொஞ்சம் புடி.
அப்படித்தான் கொஞ்சம் முடிச்ச போதுமா?
இல்லை நல்லா பிடிச்சி விட்டுறாத.
வலுவா பிடிச்சிருக்கிறேன்.
ஐயோ நல்லா புடி.
ம்
ஐயோ விடு விடு.
விட்டுட்டுங்களா?
விட்டுரு, உழுவ மாட்டேன்.
விழுந்துக்குவீங்களே? விழுக மாட்டீங்களா? ஏங்க உங்களுக்கு எங்க இருந்து ஊனிக்கிறத?
முனிக்கிறத இருக்குது அதான் அங்கே.
சரி சரி வாங்க. அப்படின்னு சொல்லித்தான் 7 ஆறுகள் கடந்து 7 வனங்களை கடந்து வாரவோ அந்த வனவனாந்திரத்துல தானே உன்னுடைய பெருமிருக்கு அந்த வெய்யல் அதிகம் என்ன
வரபோது ஆஹா ஆஹா
உன்னுடைய தருமம் என்னால வேணால் அதிகம் அடி வேணேற
அதியம்மாடி.
ஒரு அடியும் கூட என்னால அடி எடுத்து வைக்க முடியாது அப்படிங்கிறீங்க.
ஆமா, கொஞ்சம் தூரம் இதே பக்கமா தெரியுது.
முடியாதா?
என்ன என்னமோ காக்கா குருவியெல்லாம் கத்துற மாதிரி கேட்குது.
எந்த பக்கம் காக்கா வருவியா? அது என்ன நாய் சேர்த்து கிடக்கு. அது எங்க பார்த்தாலும் கோழி இருக்குதுல்ல, அதுக்கு வந்திருக்கு.
அதுக்கு அதுக்கா இல்லை சத்தம் கேட்டால் ஊருக்கு எது பக்கத்தில் இருக்குது என்னமோ.
அப்ப கொன்னுடைய தருமம் தானே அடிவெண்டு இவ்வளவு தூரம் நோடம் பேச்ச கேட்டு வந்து நடந்த வந்த கால்கள் எல்லாம் நத்தம் கட்டி நோகுது, தொடர்ந்து வந்த கால்கள் எல்லாம் தொடங்கி முன்னாக நோகுது.
ஏய் ஆ ஆ ஆ
வேகாத வெயில் வர் எப்படி ஒழுகுதுன்னு வா.
ஒழுகாம இருக்கு. எல்லாருக்கும் குளிர் அடிக்குது, இவளுக்கு மட்டும் ஒழுகுது.
எனக்கு ஒழுகுதே இல்லையா? அது மட்டும் இல்லாம இந்த நெருஞ்சி முழு வேற காலை எங்க பார்த்தாலும் குத்து, செருப்பும் தொட்டுட்டு வர வேண்டாம் என்றே.
ஆ கொத்துதே செருப்பு தொடுக்கிட்டு.
அப்படி வாரபோது எங்க குணுடைய திருமணத்தான வெயில் வந்ததுனாலே அடடா நல்லதா நீ நல்லதா நீ தாகம் அடி தாகம் அடி
ஆ ஆ என்ன தாகம் மாடி தாகம் மாடி
நான் உணர்ந்தே நான் உணர்ந்து எனக்கு போகுது அடி போகுதடி
அங்கே நல்லா தண்ணியே நல்ல தண்ணியா தாகம் அம்மா தாகம் அம்மா
அடித்தாகோ மம்மா தாகம் மம்மா
ஓனந்தே நான் போனந்து போகுதடி போகுதடி
பச்சை தண்ணி
ஆஹா
பச்சை தண்ணி அம்மா தாகோ மம்மா தாகம் மம்மா
அம்மாதாகோ அம்மாதாகம் அம்மா
பல்லோனந்தி பல்லோனந்தி எனக்கு போகு பாடி போகுவாடி
பச்சை தண்ணியே பச்சை தண்ணியே தாகோ அம்மாதாகம் அம்மா
ஆடி தாகோ மம்மா தாகம் மம்மா.
பல்லோனந்து பல்லோனந்து போகுதம்மா போகுதம்மா
ஐயோ பச்சை தண்ணி தாகம் அண்ணே எனக்கு பல்லோனந்து போகுது போ. ஐயோ என்ன நல்ல தண்ணி தாகம் ஆடினா போனந்து.
போகுதம்மா. தாமரை தண்ணி தாவ அதிகமாக இருக்குது.
ஏனுங்க இருந்தா கொஞ்சம் மட்டும் கொடுப்பேன். ஐயோ இல்லையே தண்ணிதே.
என்ன கொஞ்சோண்டு அதுதான் நான் ஏதோ குயில் மயிலெல்லாம் சத்தம் கேட்குது, அங்கே கொஞ்சம் தூரம் போனா ஏதாவது தண்ணி இருக்குமே என்னமோன்னு தான் கேட்டேன். நீ போக முடியும். தாமரை யாரோ வாரம் பூசாரியா இருக்குது.
ஓ
பொங்கச்சோறு ஏது இருந்து கொடுப்பாங்களா?
கொடுப்பாங்க.
கொண்டாந்துட்டாங்களா? வா தாமரை.
அப்படிங்கிறதானே கதையா தருமன்.
ஆஹா
இந்த இடத்துல எனக்கு நல்ல தண்ணி தாவன் நாவெல்லாம் வரலது, பச்சை தண்ணி தாகம் பல்லெல்லாம் வர்றாங்க.
ஆ ஆமா.
இந்த நேரத்துல என்னால நடக்க முடியாது. வேற வெயில் ஒரே வெயிலா இருக்குது.
ஆ
என்னை எங்காலும் ஒரு நிழல்ல சித்த நேரம் உட்கார வச்சுட்டு எங்காலும் போய் பாரு, தண்ணி இருந்தா கொண்டாந்து கூட. அப்படி என்ன தருமன் தானே அந்த நேரத்துல தானே ஐயோ நிழலுக்கண்ட பக்காரியிலே பக்காரியிலே மன்னா நின்னு போகும் இங்க போகும் இங்கோ.
ஏய் ஆ ஆஹா என்ன என்ன நிழலுக்காண்டோ பக்கம் எல்லாம் பக்கம் அல்லவா பத்து நேரம் நேரந்து போவோம் பெண்ணே போவோம் பெண்ணே.
ஐயோ சாமி ஊகண்ட பக்காரியிலே பக்காரியிலே கொஞ்ச நேரம் தங்கி இருந்து போவோம் இங்கோ போவோம் இங்கோ.
நாங்க தாவுகாண்டோ பக்கம் எல்லாம் பக்கம் எல்லாம் நேரம் தங்கிருந்து போவோம் பெண்ணே போவோம் பெண்ணே.
அதான் அதான்
இப்பதான் அரிசி கொட்டுறாங்க, சோறு இல்லை.
என்ன லே இத்தனை நேரம் நிழல்ல தங்கி இருந்து போலாம் நீங்களா? அது இது நல்ல நிழல் பாருங்க. இதை விட்டோடனே நிழல் போற பக்கம் இருக்குமே இருக்காதோ, அப்புறம் எச்சா கடை சேர்ந்து போயிருவீங்க.
அதனாலதான்.
அதனால இங்கேயே சித்த நேரம் போருங்கோ, இங்கே இருங்க. பத்திரமா ஏதாவது நரி வந்துட போகுது.
ஐயோ நான் கூடவே வரேன்.
இல்லே, நீங்க இந்த நிழல் உட்காந்துருங்க, நான் எங்காவது போய் தண்ணி கொஞ்சம் கொண்டுக்கிட்டு வரேன்.
வேண்டாம். தண்ணி எங்க இருக்குது? அங்கேயுமே.
தேய்ச்ச தட்டம் தெரியல, நம்ம நின்ன பக்கத்தை தண்ணிக்கு எங்க போறது?
சரி போயிட்டே வா, பார்த்துட்டு வா.
போய் பார்க்கட்டுங்களா அப்படின்னு சொல்லி அண்ணவரைய உட்கார வைத்து விட்டு எங்க ராமரவத்தினி தான் அண்ணவருக்கு தண்ணிச்சலம் வேணுமேன்னு அந்த வனத்துல தானே தேடி நல்லோம் தேடி அலைஞ்சாரே அலைஞ்சாரே.
ஏய் அன்னக்கோடி தாமரையா அலைஞ்சாரே அலைஞ்சாரே,
மனமனலோ அத்தோவான காணலிலே அன்னை காணலிலே
இங்கே தேடி நல்லோ தாமரை அலைஞ்சாரே அலைஞ்சாரே,
அம்மா அலைஞ்சாரே அலைஞ்சாரே
உங்கோ அன்னக்கோடி அன்னக்கோடி தாமரை தாமரை.
பணதானிலே தண்ணி தண்ணி
ஆஹா
தண்ணி தண்ணி என்று சொல்லி என்று சொல்லி
அம்மா என்று சொல்லி என்று சொல்லி,
எங்க தாமரையே மனந்தானிலே தேடி வாங்க தேடி வாங்க
தண்ணி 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 என்று சொல்லி என்று சொல்லி,
ஐயோ என்று சொல்லி என்று சொல்லி
உங்கோ தாமரை தாமரை தேடி வருவா தேடி வருவா,
தேட தேடக கேடக்கிறியே கேடக்கிறியே
அம்மா கிடக்கிறியே கிடக்கிறியே,
தன்னிச்சாரோ தேசத்திலே தேசத்திலே சிக்கிரியே சிக்கிரியே.
அம்மா தேடலோ
ஐயோ மாயவா,
கிடக்கிறியே கிடக்கிறியே,
ஐயோ கிடைக்கிறியே எனக்கு கிடைக்கிறியே.
உங்கோ தேசத்திலே தேசத்திலே சிக்கிலியே சிக்கிலியே,
மாயவா காண நல்லோ
ஆஹா
காண நல்ல கிடைக்கிறியே கிடைக்கிறியே.
அம்மா கிடக்கிலியே கிடக்கிலியே,
தன்னிச்சாரோ கண்ணுக்கு மணந்தானிலே சிக்கிலியே சிக்கிலியே.
காணாலோ காண கிடக்கிளியே கிடக்கிளியே.
ஐயோ எனக்கு கிடைக்கலையே, இங்க கிடைக்கலையே.
தண்ணிச்சாலோ கண்ணுக்கு கண்ணுக்கு சிக்கிலியே சிக்கிலியே.
எனக்கு கிடைக்கலையே,
ஆஹா
இந்த கண்ணுக்கு கிளியே கண்ணுக்கு.
சிக்கிலியே.
ஐயோ என் அண்ணவருக்கு கொஞ்சம் இருந்தா போதுமே.
ஆ
ஐயோ எனக்கு கிடைக்கலையே,
ஏய்
தண்ணி சேல தேட்டாட்டியிலே சிக்கிலியே வேஷத்திலே.
கிளியே.
இருந்திருக்கும் பெருமா.